வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. நீங்கள் நான் பார்க்க போகிறது முதலாம் ஆண்டு முதல் பருவம் அலகு ரெண்டிலிருந்து புறநானூறு என்கிற நூலிலிருந்து ஒரு பாடலை பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நூல் பற்றிய அறிமுகத்தை பார்த்தலாம். எட்டு தொகை நூல்களில் ஒன்றான இந்த புறநானூரில் நானூறு ஆசிரியப்பாக்களை கொண்ட பாடல்கள் அமைஞ்சிருக்கு. இது ஒரு புறம் பற்றிய நூல். வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா புறம், புறம் பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் வந்து தெரியல. பதினோரு திணைகளில் அமைஞ்ச பாடல்கள் இந்த நூலில் இருக்கு. முத முதல்ல இந்த நூலை பதிப்பித்தவர் உ வே சாமிநாதையர். மொழிபெயர்த்தவர்கள் ஜியு போப் மொழிபெயர்த்திருக்காரு, E K Ramanujan, George Hart இவங்கெல்லாம் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. தமிழரின் வாழ்வியல் கருவூலமாக திகழக்கூடிய இந்த நூலிலிருந்து இன்னைக்கு நம்ம ஒரு பாடலை எளிமையான விளக்கத்தோடு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த பாடலுக்கான திணைத்துறையை பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடலுக்கான திணை பொதுவியல் திணை. இந்த பொதுவியல் திணைனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெட்சி முதல் பாடான் வரையிலான ஒன்பது திணைகளில் அடக்கி கூற முடியாத பொதுவான செய்திகளை கூறும் திணை தான் பொதுவியல் திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. துறை பார்த்தீங்கன்னா பொருண்மொழி காஞ்சித்துறை. இதுக்கு என்ன பொருள்னா, முனிவரும் அவரை போன்றவரும் எம்மை மறுமைகளில் உயிருக்கு உறுதியை தருவது இன்னது என்று தாம் தெளிவாய் அறிந்த பொருளை சொல்லுவது பொருண்மொழி காஞ்சி என்று துறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம நல்லா இருக்கணும்னா என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத சொல்லக்கூடியதான் பொருண்மொழி காஞ்சி துறை. இதை வந்து பெரியவங்க வந்து அவங்களுடைய அனுபவத்தை வச்சுட்டு சொல்லக்கூடியதாக நம்ம பார்க்குறோம். இப்போ நாம பார்க்க போகிற பாடலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். அவருடைய அற்புதமான அந்த பாடலையும் அதற்கான பொருளையும் சுருக்கமாக நம்ம பார்க்க பாடல் பாருங்க. தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்கொடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஒக்குமே செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே என்று பாடுகிறார் நக்கீரன். இந்த பாடலுடைய அடிப்படை பொருள் என்ன அப்படின்னா, ஆண்டவனாக இருந்தாலும் சரி எளியவனாக இருந்தாலும் சரி அடிப்படை தேவைகள்ன்றது ஒன்று தான். நீங்கள் பெரிய பணக்காராக இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம், உங்களுக்கும் ஒரே மாதிரியான அடிப்படை தேவைகள் தான் இருக்குது. அதே மாதிரி ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அடிப்படை தேவைகள் ஒன்றா தான் இருக்குது. சாப்பாடு, தூக்கம், இருப்பிடம், காற்று, நீர் எல்லாமே வந்து பொதுவானதாகத்தான் இருக்குது. அதில் கூட குறைய இருக்கலாமே தவிர, சுவை மாறலாமே தவிர, இடம் மாறலாமே தவிர, சொகுசு மாறலாமே தவிர அடிப்படை என்பது ஒன்றுதான். அதனால் இருக்கும்போது இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு நீயும் மகிழ்ச்சியாக வாழு. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், அதை தான் வந்து அடிப்படையாக வச்சுக்கிட்டு இந்த பாடலை நக்கீரனார் எழுதியிருக்கார். இப்போ பாடலுக்கான பொருளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டே வரலாம். தொடக்கத்தில் ரெண்டு பேரை பற்றிய ஒப்புமை சொல்கிறாரு. அதில் ஒன்று வேந்தன், இன்னொருத்தன் கல்வி அறிவற்ற வறுமையில் வாடக்கூடியவன். முதல்ல சொல்லக்கூடிய வேந்தனை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும். அதாவது கடல் சூழ்ந்த இந்த உலகத்தை பல்வேறு மன்னர்கள் ஆட்சி பண்ணிட்டு வருவாங்க பொதுவா. ஆனா அப்படி இல்லாம யாரையுமே ஆட்சி பண்ண விடாம இந்த கடல் சூழ்ந்த உலகத்தை ஒருத்த மட்டுமே நான் தான் ஆட்சி பண்ணுவேன் அப்படின்னு ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற வெண்கொடை வைத்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு வேந்தன், பல மன்னர்களை வீழ்த்தி விட்டு ஒருவனாக ஆட்சி பண்ணக்கூடியவனை வேந்தன்னு சொல்லுவாங்க, பெரிய அரசன். அப்படிப்பட்ட வேந்தனாக இருந்தாலும் அடுத்து யாரை பத்தி சொல்றாருன்னா, நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும். அதாவது ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நடு பகல்னும் பார்க்கல, நடு இரவுன்னும் பார்க்கல, கொஞ்சம் கூட தூங்கலை, வேகமாக ஓடக்கூடிய விலங்காக இருந்தாலும் கூட எப்படியாவது அதை ஓடி போய் பிடிச்சிடணும், ஏன்னா பிடிச்சாதான் சாப்பாடு அப்படின்ட்டு அதை பிடித்து சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய, அதுக்காகவே காத்திருக்கக்கூடிய வறுமையில் இருக்கக்கூடிய கல்லாத ஒருவனாக இருந்தாலும் இந்த ரெண்டு பேரை தான் வந்து ஒப்புமைப்படுத்தி சொல்றார். ஒரு பக்கம் உலகத்தையே ஆட்சி பண்ணக்கூடிய வேந்தன், இன்னொரு பக்கம் ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத வறியவன். இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு சில விஷயங்கள் ஒத்து போகுது. ஏன்னா வேந்தன் எங்கேயோ இருக்கான், எளியவன் எங்கேயோ இருக்கான். அப்போ ரெண்டு பேருக்குமே எந்த ஒற்றுமையும் இல்லைன்னு மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனால் நக்கீரனார் சொல்றாரு, இல்லை இல்லை, அவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் ஒத்து போகுது. குறிப்பாக ரெண்டு சொல்றார், அடிப்படையான ரெண்டு என்னென்னது? உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. இந்த நாழின்றது பொழுது. அதாவது உண்பதும் உடுத்துவதும் பொதுவாகத்தான் இருக்கிறது. அப்போ ஒரு வேளை சாப்பாடாவது சாப்பிடணுன்றது ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கு. அதே மாதிரி ரெண்டு ஆடைகளையாவது அடிப்படையாக மேலே ஒரு ஆடை கீழே ஒரு ஆடை உடுத்திக்கணுன்றது அடிப்படையில் இருக்கு. இது ரெண்டு பேருக்குமே பொதுவாக இருக்கு. அரசன்றதுனால அவனுக்கு கொஞ்சம் கூடுதலாக நகைகள் போட்டுக்கலாம், அலங்காரங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் ஆடை என்பது மேலே ஒரு ஆடை கீழே ஒரு ஆடை தான். அதே மாதிரி எளியவனும் அப்படிதான் இருப்பான். அதே மாதிரி சாப்பாடுன்றது அவனுக்கு அரசனாக இருந்தாலும் அவனும் அளவுக்கு அதிகமாக வந்து அது சாப்பிட்றதே வேலையை வச்சிருக்க முடியாது. சரி, அவனுக்கும் ஒரு வேளை சாப்பாடு வேணும். அதே மாதிரி வறியவனாக இருந்தாலும் இவனுக்கும் ஒரு வேளை சாப்பாடு வேணும். அதனால சாப்பாடு அதே மாதிரி ஆடை என்பது பொதுவானது. அதனால இந்த உலகத்தில் இதுதான் அடிப்படை. இதை தவிர வேற எதுவும் ஒத்து போலியான்னா உடனே சொல்றாரு, பிறவும் எல்லாம் ஓர் ஒக்குமி. இந்த மாதிரி அடிப்படையான விஷயங்கள் இன்னும் சிலதெல்லாம் இருக்கு, நான் விளக்கி சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே புரியும். அப்படி இதெல்லாம் அடிப்படையாக இருக்கு. அடிப்படையானதெல்லாம் மாறாது. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன தேவையோ அதுக்கு என்ன பொருள் தேவையோ அதை வச்சுக்கோங்க. அதை தாண்டி நீங்க பொருள் நிறைய சேர்த்தீங்கன்னா அதை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. செல்வத்து பயனே ஈதல், இதுதான் அவர் இந்த பாடல்ல சொல்ல வர்றார் நக்கீரர். அதாவது நிறைய செல்வம் சேர்க்குறீங்கன்னா அதனுடைய பயன் எப்போ உங்களுக்கு கிடைக்கும்னா இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க.
துய்ப்போம் எனினே தப்புன பலவே அப்படின்றார். ஒருவேளை அப்படி இல்லாமல் எல்லாத்தையும் நாமளே அனுபவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தவறு. அதனால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்காது. அதனால் நிறைய பொருள் சேருங்க, நிறைய செல்வத்தை சேர்த்துக்குங்க. ஆனால் அதை உங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி அடிப்படை தேவைகளுக்கு, உணவுக்கு, உடைக்கு, அது மாதிரி சொல்லக்கூடிய அடிப்படையான தேவைகளுக்கெல்லாம் வச்சுக்கோங்க. அது போக இருக்கக்கூடிய செல்வத்தை இல்லாத வறியவர்கள், ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுங்க, உதவி பண்ணுங்க. அது புண்ணியமாக அமையும் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லாமல் அது உங்களுடைய ஆயுளை கூட்டும், உங்களுக்கு நற்பெயரை சேர்க்கும். இந்த உலகம் அப்பதான் சமத்துவமாகும். நீங்க மட்டுமே நல்லா வாழ்ந்துட்டு போற இந்த உலகம் என்பது சமத்துவமான உலகம் இல்லை. வெறும் மேடையில பேசுறதுனாலலாம் அப்படி சமத்துவம் ஆயிடாது. உண்மையான சமத்துவம் எப்போ வரும்னா அடிப்படை தேவைகளிலாவது சமத்துவம். நீங்க மாடி வீட்டில் இருக்கீங்க, அதே சமயம் ஏழையும் பெரிய மாடி வீடு கட்டினாதான் சமத்துவம்னு கிடையாது. நீங்க நல்லா சாப்பிட்ற மாதிரி அவங்களும் நல்லா சாப்பிடணும். நீங்கள் அடிப்படையான ஆடை உடுத்துவது போல் அவங்களும் ஆடை உடுத்த வேண்டும். அப்போது உணவு, உடை போன்ற அடிப்படையானதில் அவங்களுக்கும் நீங்கள் நல்லா தண்ணி குடிக்கிறீங்க, அதே மாதிரி அவங்களுக்கு தண்ணி கிடைக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி அடிப்படையான இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே கிடைச்சதுன்னா அன்றைக்கு தான் இந்த உலகம் சமத்துவமான உலகமாக அமையும். இது ஏதோ ஒரு காலகட்டத்தில் நக்கீரர் எழுதின பாடலாக நம்ம பார்க்கக்கூடாது. எல்லா காலகட்டத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு கருத்தை தான் வந்து நக்கீரனார் சொல்லியிருக்கான்றதை இப்போ நாம் எளிமையாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலும் இன்னைக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்ட இந்த காலகட்டத்திலும் கூட இன்றைக்கும் ஏழைகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதனால் பொதுவான சமத்துவத்தை நிலைநாட்டணும்னா இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்க அப்படின்றதான் இந்த பாட்டில் நக்கீரனார் சொல்லியிருக்கார். இந்த பாடலுடைய பொருள் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேர்வுக்காக பார்த்துட்டு இருக்கிற மாணவர்களுக்கு ஒரு செய்தி, இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் எல்லா இந்த பருவத்துக்கான பாடலுக்கான விளக்கமும் கொடுத்துருக்கேன். பார்த்து பயன்பெறுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்க. நன்றி நண்பர்களே.